வெறும் 10 செகண்ட்ல இந்திய மாணவர்களுடைய விசா அப்படின்றது உடனடியா வந்து அதற்கான அப்ளிகேஷன் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு முக்கிய காரணமா ட்ரம்ப் இப்போ எடுத்துட்டு வந்திருக்க அதிரடி நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப் அரசாங்கம் இந்திய மாணவர்கள் மட்டும் கிடையாது, சர்வதேச மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு அதிரடியான விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த விசா விண்ணப்பங்களா இருக்கட்டும், இல்ல விசா நேர்காணல்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தூதரகத்துக்கு ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் இப்போ எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதோட விளைவால நிறைய இந்திய மாணவர்கள் ஒரு 10 செகண்டுக்குள்ள அவங்களுடைய விசா விண்ணப்பங்கள் வந்து கேன்சல் ஆயிருக்கு, விசா நேர்காணல்கள்ல அவங்களுடைய விசா ரிஜெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அவங்க அவங்களுடைய ஆதகங்களை இந்த ரெடிட் அப்படின்னு சொல்லக்கூடிய பேஜ்ல வந்துட்டு பதிவிட்டுட்டு இருக்காங்க. ட்ரம்ப்புடைய இந்த முடிவுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோதல் தான். ஸோ இதனாலதான் வந்து இப்போதைக்கு விசா விண்ணப்பங்கள்லயா இருக்கட்டும், இல்ல அதற்கான நேர்காணல்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எல்லா தூதரகத்துக்கும் வெளியிட்டது யார் அப்படின்னா மார்க்கோ ரூபியோ தான் வெளியிட்டு இருந்தாரு. ஸோ இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியர்கள், சர்வதேச மாணவர்கள் எல்லாமே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்ட ஒரு கொஞ்சம் சில மணி நேரங்கள்லயே அவங்களுடைய விசா ரிஜெக்ஷன்ஸ் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரெடிட் பேஜ்ல வந்துட்டு ஒருத்தர் வந்து பதிவிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, ட்ரம்ப்புடைய இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல நான் அப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தா கொஞ்சம் ஒரு சில மணி நேரங்கள்லயே என்னுடைய விசா ரிஜெக்ஷன்ஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். நான் ஒன்றும் இல்லை, அந்த தூதரக அதிகாரி வந்து என்னை வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எதனால இந்த பல்கலைக்கழகத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் என்கிட்ட கேட்டாங்க. ஆனா இது நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவர் வந்து என்னுடைய விசா ரிஜெக்ஷனுக்கான அந்த ஃபார்ம்ல வந்துட்டு கையெழுத்து போடுறதோ இல்ல சீல் வைக்கிற பணிகள்ல ஈடுபட்ட அந்த ஒரு ஃபார்ம் என் கையிலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு 10 செகண்ட் ஒரு 20 செகண்ட்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது அப்படின்றதையும் வந்து அவரு ரொம்ப வருத்தமா அந்த ஒரு பதிவுல தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பதிவுல இருக்கட்டும், இல்ல ட்ரம்ப்புடைய அடுத்த கட்ட நடவடிக்கையா இந்த விசா இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே இப்போ தற்காலிகமா ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அடுத்து இந்த ரெடிட் வலைப்பக்கத்துல நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ எல்லா மாணவர்களும் வந்து என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் நீங்க எங்களுக்கு தேவையில்லை, வெளியே போங்க அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. சோ நம்மள எல்லாமே வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கான வேலைகள்ல தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய இந்த ஒரு அடுத்தடுத்த நடவடிக்கைகள்னால நிறைய இழப்பு ஏற்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்புனால அப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கவங்க இல்ல அதுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரும்பாலும் இதுல இந்தியர்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஆனா ட்ரம்ப் நிர்வாகம் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டதுக்கு அப்புறமா ஒரு விஷயத்த ஆணித்தரமா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஆல்ரெடி விசா இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க இல்ல அதுக்கான செலக்ட் ஆனவங்களுக்கு எதுவுமே இது பொருந்தாது. ஸோ இப்போ வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இனிமே தான் இன்டர்வியூ அட்டன் பண்ற போறாங்க அப்படின்றவங்களுக்கு தான் இது பொருந்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமா வந்து யார் யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே ஒரு 10 செகண்ட் 1 மினிட்ல வந்து அவங்களுடைய விசா ரிஜெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறதாவும் நிறைய அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதனால இந்த ஒரு விஷயத்தினாலேயே சர்வதேச அளவுல மாணவர்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் அப்படின்றது இன்னும் ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. இப்போ வேற புதுசா ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில மாணவர்களுடைய சேர்க்கைக்கான பர்சன்டேஜ் வந்து குறைக்க போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது இன்னும் மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.